நம்ம ஊர் நம்ம கெத்து. ஆமாங்க, நம்ம திண்டுக்கல்ல நமக்கே தெரியாமல் இப்படி ஒரு அருவி இருக்கா? ஆமாங்க, இருக்குது. நம்ம திண்டுக்கல்லேருந்து 3 கிலோமீட்டர் தாங்க அனுமந்தராயன் கோட்டை. திண்டுக்கல்ல இருக்க நிறைய மக்களுக்கு இந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் தெரிஞ்சு நிறைய பேர் வர்றாங்க. நல்ல தண்ணி வருதுங்க. செம்மையாக ஒரு குற்றாலத்தை குளித்த ஒரு ஃபீலிங் வருது. நல்லா நிறைய தண்ணி, நல்ல குளியல், நல்ல நீச்சல், செம்மையாக இருக்குங்க. ஒரு நம்ம ஊர் பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குது, நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா ஆர்ப்பரித்து கொட்டுற தண்ணி, அழகான அப்படியே ஒரு ஒரு காட்சியும் பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இயற்கையோடு ஒன்றி இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இங்கே இருக்குது. எல்லாம் வாங்க, நம்ம பக்கத்துலேயே இப்படி ஒரு இடம் இருக்குது, நமக்கு சந்தோஷமாக தெரியுதுங்க. எல்லாம் வாங்க, செம்மையாக இருக்குங்க.
இதோட பாதி பாதி கூட மேலே இன்னைக்கு இல்லை.
இந்த இடத்துல சின்ன சின்ன வண்டி கடைகள், நல்ல குளிருக்கு எதமாக சாப்பிட்ற மாதிரி பொருட்கள் நிறைய இருக்குங்க. இங்கே குளிருக்கு சாப்பிட்றதுக்கு எதமான சின்ன சின்ன கடைகளில் நிறைய பொருட்கள் விற்கிறாங்க. நல்ல மாங்காய் பத்து, அப்புறம் வடை போட்டாங்க. அந்த மாதிரி நிறைய சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் கிடச்சிச்சு. நல்ல ஒரு டூர் போகிறதுக்கான இடமா இருக்குது. ஐஸ்கிரீம் கடை இருந்துச்சு. செம்ம என்டர்டெயின்மெண்ட்டுங்க. பக்கத்தில் திண்டுக்கல் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு டைம் வாங்க. நல்லா சூடாக வடை போட்டு தர்றாங்க. அப்படியே பருப்பு வடை, கீரை வடைன்னு செம்மையாக அந்த அண்ணன் வடை போட்டு தந்தார். சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. எல்லாம் வாங்க. மாங்காய், பைனாப்பிள், தர்பூசணின்னு செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் திண்டுக்கல் பக்கத்தில் இருந்தால் சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அந்த இடத்துக்கு போயிடலாம். அந்த அளவுக்கான ஒரு இடங்க. வாங்க, எல்லாம் வாங்க, சந்தோஷம் வாங்க, சந்தோஷமாக குளிங்க. நல்லா ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா குளித்து கொண்டாடுங்க. நல்லா பாதுகாப்பாக வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட்டாக எல்லாம் ஜாலியாக குளிச்சுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போங்க. இப்படி ஒரு இடம் இருக்கிறத எல்லாத்துக்கும் பகிருங்க. ஓகே, திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு இடம் இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுவோம். அனைவரும் கலந்துக்குங்க. அழகான ஒரு கோயில் இருக்குங்க. ஒரு கருப்புசாமி கோயில் மாதிரி இருந்துச்சு. அந்த சாமி கும்பிட்டாங்க. ரொம்ப ரம்மியமான இடத்துல இப்படி ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அமைதியாகவும் குளிச்சுட்டு வந்து ஒரு பூஜையை போடுறதுக்கு செம்ம இடங்க. குட்டி குழந்தை அழகாக தூரி ஆடிட்டு இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் இருக்கும். நமக்கு காவல் தெய்வங்கள் காக்குன்ற நம்பிக்கையோடு இந்த இடத்துக்கு வாங்க. செம்ம என்ஜாய்மெண்ட், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு திண்டுக்கல்ல இப்படி ஒரு இடம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம டைவ் அடிக்க, அப்படியே குளிக்க, இந்த இடமே வேறு லெவலுங்க. திண்டுக்கல்லானே தோணாத அளவுக்கு ஒரு இடம். எல்லாம் வாங்க கண்டிப்பாக.
வாங்க, பாதுகாப்பாக குளிங்க, சந்தோஷமாக போங்க. கன்ஃபார்மாக எல்லா நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.
ஏய் பொறா குளிச்சுறாதடா.
கட்டு மண்டையில.
உள்ளே போய் தொலைவும் தான் உட்காந்து.
பழக்கமா.
ஏய், பொறா குளிச்சிடாதடா. இல்ல இல்ல, அப்படி.
டேய் செவல, தாவுடா தாவு.
எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ, முன்ன புண்ண தாண்டி பழக்கம் இல்லையே. ஆ! தப்பிச்சு போலாம் பார்த்தா ரவுண்டு கட்டிட்டாங்களே. இவங்க 10 அடி பின்னால போனா தானே நம்ம.